السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் எதெல்லாம் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ, தான் விரும்பியது எது கிடைக்கவில்லையோ அனைத்தையும் அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையிலே அதை அமைக்குமாறு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். நபியுடைய முக்கியமான ஒரு துஆவாக இப்படி இருந்தது: அல்லாஹும்ம மா ரஸக்தனி மிம்மா உஹிப் ஃபஜ்அல்ஹு குவத்தன் லீ ஃபீமா துஹிப். யா அல்லாஹ், நான் நேசிக்கும் விடயத்திலே, நான் விரும்பும் விடயத்திலே எதை நீ தந்திருக்கின்றாய். உலகத்தில் எத்தனையோ விடயத்தை நாம் விரும்புவோம், அவைகளில் அனைத்தும் கிடைக்க மாட்டாது. சில காரியங்களை அல்லாஹ் நமக்கு தந்திருப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள், யா அல்லாஹ், நான் விரும்பக்கூடிய விடயத்தில் எதெல்லாம் கிடைக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று விரும்புகின்றேனோ அப்படிப்பட்ட விடயங்களில் நீ எதை நடத்தாட்டி வைத்திருக்கின்றாயோ, எதை நீ தந்திருக்கின்றாயோ, ஃபஜ்அல்ஹு குவத்தன் லீ ஃபீமா துஹிப், அதை நீ விரும்பக்கூடிய காரியத்துக்கு ஒரு சக்தியாக, அதை நீ விரும்பக்கூடிய காரியத்துக்கு பயன்படுத்தும் சந்தர்ப்பத்தை தந்துவிடு என்று துஆ செய்வார். உலகத்தில் நாம் விரும்பும் செல்வம் கிடைத்திருக்கின்றது, அல்லாஹ் தந்திருக்கின்றான் என்றால், யா அல்லாஹ், நீ தந்த செல்வத்தை நீ விரும்பும் வழியிலே செலவழிக்கும் பாக்கியத்தை தந்துவிடு. நாம் அறிவை அல்லாஹ்விடத்தில் கேட்டிருப்போம், அல்லாஹ் அந்த அறிவை தந்தால், யா அல்லாஹ், நீ விரும்பும் பாதையிலே அந்த அறிவை பயன்படுத்தும் பாக்கியத்தை தர. குழந்தை பாக்கியத்தை கேட்டிருப்போம், அல்லாஹ் தந்திருப்பான். யா அல்லாஹ், நீ விரும்பும் பாதையிலே அந்த குழந்தை பாக்கியத்தை பயன்படுத்துவதற்கு சந்தர்ப்பத்தை தந்துவிடு என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். உலகத்தில் என்னென்ன பாக்கியங்கள் எல்லாம் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அவைகள் அல்லாஹ் விரும்பும் வழியில் பயன்படுத்தப்பட்டால் அது பாக்கியம், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை உண்டாக்கும், நாளை மறுமை நாளையிலே உயர்வை தரும், வெற்றியை தரும், அல்லாஹ்வுடைய அன்பை தரும், சொர்க்கத்தை தரும். கண்ணியமானவர்களே, எந்த பாக்கியங்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை உண்டாக்கவில்லையோ, அல்லாஹ்வை விட்டும் தூரமாக்குகின்றதோ, தொழுகைக்கு தடையாக இருக்கின்றதோ, அது குழந்தையாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், அது வேறு என்னென்ன பாக்கியங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அவைகளெல்லாம் உலகத்திலே எமக்கு நஷ்டத்தை தரும், மறுமையிலும் நஷ்டத்தை தரும், மறுமையில் எமக்கு பெரும் ஒரு சோதனையாக அமையும். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள், வமா ஜவைத அன்னி மிம்மா உஹிப். யா அல்லாஹ், நீ நான் விரும்பும் விடயத்திலே எதை நீ தராமல் தடுத்தாயோ. சில காரியத்தை விரும்பி இருப்போம், இப்படித்தான் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் விரும்பி இருப்போம். நான் விரும்பும் விடயத்தில் எதை நீ தராமல் தடுத்தாயோ, ஃபஜ்அல்ஹு ஃபராகன் ஃபீமா துஹிப், நீ விரும்புவதற்கு தடையாக சில காரியங்கள் இருக்கும். நீ விரும்பக்கூடிய காரியத்தை செய்வதற்கு தடையாக இருக்கும். சில சந்தர்ப்பத்திலே சில காரியங்கள், சில நல்ல காரியங்களை செய்வதற்கு தடையாக அமையும். அப்படிப்பட்ட விடயமாக அதை ஆக்கிவிடு. அல்லாஹு தாலாவுக்கு தெரியும் எதை தர வேண்டும் எதை தரக்கூடாது என்று. சில காரியங்கள் கிடைத்தால் அது ஆபத்து என்று அல்லாஹ் விரும்பி அதை தராமல் தடுத்திருப்பான். ஹதீஸுல் குதுசியிலே பதிவாக இருக்கின்றது. அல்லாஹுடைய குர்ஆனுடைய வசனம் சூரத்து ஜுஹ்ருஃபிலே வந்திருக்கின்றது. வலவ் பஸதல்லாஹு ரிஸ்க லிஇபாதி லபகவ் ஃபில் அர்த். அல்லாஹு தஆலா அடியார்களுக்கு ரிஸ்கை விரித்து கொடுத்து விட்டால் உலகத்திலே அடியார்கள் அநியாயம் செய்வார்கள், அல்லாஹ்வை மறந்து வாழ்வார்கள். வலாக்கின் யுனஸ்ஸிலு பிகதரின் மா யஷா. அல்லாஹ் குறிப்பிட்ட அளவு அல்லாஹ் லிமிட் பண்ணித்தான் ரிஸ்கை ஒவ்வொரு அடியானுக்கும் கொடுக்கின்றான். இதற்கு கீழால் முஃபஸ்ஸிரூன் ஒரு ஹதீஸுல் குதுசியை பதிவு செய்திருக்கின்றார்கள். இன்ன மின் இபாதி மல்லா யஸ்லுஹு இல்லல் கினா. எனது அடியார்களில் சிலர் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு செல்வந்தர்களாக வாழ்வதுதான் பொருத்தம். நல்ல செல்வத்தை கொடுத்து உலகத்தில் நல்ல செல்வத்துடன் வாழ்வதுதான் அவர்களுக்கு பொருத்தம். அவர்களை நான் ஏழையாக மாற்றிவிட்டால் லஅஃப்சத்து அலைஹி தீனா, அவர்களது தீனை நான் பழுதாக்கி விடுவேன். அவர்களுக்கு தீனுடன் வாழ்வது கஷ்டமாகி விடும். தீனுடன் வாழ்வது கஷ்டமாகிவிடும். இப்படித்தான் பல சில பாக்கியங்கள். வைன்னமின் இபாதி மல்லா யஸ்லுஹு இல்லல் ஃபக்ர். எனது அடியார்கள் சிலர் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு உலகத்திலே வறுமையுடன் கஷ்டத்துடன் வாழ்வதுதான் பொருத்தம். அவர்களை செல்வந்தர்களாக மாற்றிவிட்டால் லஅஃப்சத்து அலைஹி தீனா, அவர்களுக்கு தீனுடன் வாழ்வது மார்க்கத்துடன் வாழ்வது கஷ்டமாகிவிடும் என்று அல்லாஹ் தஆலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டி இருக்கின்றார். எனவே அல்லாஹ் எதை எமக்கு தந்திருக்கின்றானோ அது அவனது நெருக்கத்தை உண்டாக்குவதற்கு, அவனது மார்க்கத்தை பின்பற்றி அவனது அன்பையும் சொர்க்கத்தையும் அடைவதற்கு அல்லாஹ் தந்த பாக்கியங்கள். அல்லாஹ் எதை எமக்கு தராமல் தடுத்து விட்டானோ, கொடுக்கவில்லையோ, அவைகளும் நலவுதான். அவைகள் மூலமாக அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பின்பற்றி நல்ல முடிவுடன் மரணிப்பதற்கு அல்லாஹ் தந்த பாக்கியங்கள் தான் அவைகள். அல்லாஹ் தடுத்த விடயம் கிடையாது. அது நலவை அல்லாஹ் நாடி தராமல் தடுத்திருக்கின்றான். நாளை மறுமை நாளில் சென்றதற்கு பின்னால் தான் ஏன் அல்லாஹ் தராமல் தடுத்தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும் என்பதை நபியுடைய இந்த துவாவிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த துவாவை நாமும் பாடமாக்கிக் கொள்வோம். அல்லாஹும்ம மா ரஸக்தனி மிம்மா உஹிப் ஃபஜ்அல்ஹு குவத்தன் லீ ஃபீமா துஹிப். யா அல்லாஹ், நான் விரும்பும் காரியத்திலே எதை எனக்கு தந்திருக்கின்றாயோ நீ விரும்பக்கூடிய காரியத்துக்கு உதவியாக அதை ஆக்கிவிடு. வமா ஜவைத அன்னி மிம்மா உஹிப் ஃபஜ்அல்ஹு ஃபராகன் லீ ஃபீமா துஹிப். நான் விரும்பும் காரியங்களிலே எதை நீ தராமல் தடுத்தாயோ தரவில்லையோ ஃபஜ்அல்ஹு ஃபராகன் லீ ஃபீமா துஹிப், நீ விரும்பக்கூடிய காரியத்துக்கு அதை செய்வதற்கு தடையான சில விடயங்கள் இருக்கின்றது, அவைகளில் ஒன்றாக ஆக்கி உனது நெருக்கத்தை உனது அன்பை எனக்கு தந்துவிடியா அல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியாருடைய கூட்டத்திலே அல்லாஹ் எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.